ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நாம் சில சமயங்களில் சில தெய்வங்களின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற வைராக்கியத்துடன் இருப்போம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த கோவிலுக்கு புறப்படும் பொழுது எல்லாம் ஏதாவது ஒரு தடையும் தடங்கலும் வரும். கடைசி வரை அந்த கோவிலுக்கு செல்ல முடியாமல் போய்விடும். உதாரணத்திற்கு திருப்பதி செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அங்கு செல்ல முடியாமல் தடைகள் வரக்கூடும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான கோவில்களுக்கு செல்ல முடியாமல் தொடர் தடைகள் வந்தால் அவர்களுக்கு இந்த தோஷம் இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த தோஷம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஆன்மீக தகவலை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். குலதெய்வ சாபம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக எந்த கோவிலுக்கு நீங்கள் மனதார செல்ல நினைக்கிறீர்களோ அந்த கோவிலுக்கு செல்ல முடியாதபடி தடை ஏற்படுவதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. இந்த தடை ஏன் ஏற்படுகிறது? இதனால் விளையக்கூடிய விளைவுகள் என்னென்ன? எல்லோருக்கும் அவரவர்களின் குலத்திற்கு என்று ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருபவர்களுக்கு எவ்விதமான தடைகள் இருந்தாலும், துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் அது மலை போல் வந்து பனி போல் நீங்கும். அதனால் பனி போல் இருக்கும் பிரச்சனையும் மலை போல வருவதற்கு இந்த தோஷம் இருப்பதுதான் காரணமாக இருக்கிறது. தொடர் தடைகள், தீராத பிரச்சனைகள், வறுமை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த குலதெய்வ தோஷம் எதனால் ஏற்படுகிறது? நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை விடுத்து மற்ற இஷ்ட தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் இந்த தோஷம் ஏற்படுவதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. உங்களுடைய குலதெய்வம் மாரியம்மன் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் அந்த மாரியம்மனை வழிபட்டால் உங்களுடைய இஷ்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையுடன் இருந்தால் உங்களுக்கு குலதெய்வ தோஷம் ஏற்படுகிறது. இன்றைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்றால் மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தில் இதை பற்றி காண்பித்து இருப்பார்கள். அவர்களுடைய குலதெய்வமான அம்மன் கோவிலுக்கு செல்வதை காட்டிலும் பணக்கார கடவுளாக இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியை எப்படியாவது ஒரு முறை தரிசித்து விட மாட்டோமா என்று அவர்கள் முனைப்புடன் இருப்பார்கள். அதனால் கோபமடைந்த குலதெய்வம் அவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகளையும் வறுமையும் கொடுத்து கொண்டிருக்கும். இதே நிலைதான் உண்மையிலும் சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அவரவருக்கு என்று இருக்கக்கூடிய குலதெய்வம் நம்முடைய குடும்பத்தை காக்கும் அரணாக விளங்குகிறது. எனவே நம் குலதெய்வத்தை விடுத்து மற்ற தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல.
அதுபோல குலதெய்வத்திற்கு நம் குலத்தை காக்கக்கூடிய அதி அற்புத சக்தி உண்டு என்பதால் நம் பிரச்சனைகள் யாவும் தீருவதற்கு குலதெய்வம் ஒன்றே முதல் கடவுளாக விளங்குகிறது. எனவே குலதெய்வ வழிபாட்டை முடித்துவிட்டு இஷ்ட தெய்வ வழிபாட்டை தொடர்வதுதான் முறையாகும். எக்காரணத்தை கொண்டு குலதெய்வத்தை மறந்துவிட்டு இஷ்ட தெய்வத்திற்காக நீங்கள் முனைப்பு காட்டாதீர்கள். இது உங்களுக்கு தொடர்ந்து சிக்கல்களை ஏற்படுத்துமே தவிர உங்கள் பிரச்சனையை தீர்க்காது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.